Hi friends, evening time snacks எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மைதா மாவு, இட்லி மாவு கொஞ்சம், வாழைப்பழம் ஒன்று, உப்பு கொஞ்சம், தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். கடல மாவும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், ரவை தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கணும். கட்டி இல்லாமல் பிசைஞ்சு கரைச்சிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் வெந்து வந்தோடனே பிரிஞ்சிடும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு தான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நல்லாயிருக்கு. வெந்தோடனே தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சா கருகிடும், உள்ளே வேகாமல் போயிடும். பாருங்கள், வெந்தோடனே பொன்னிறமாக நல்லா வெந்தோடனே எடுத்துடணும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருந்தது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.